இது என்ன செய்கின்றது? Enter a value A. இதோ ஐம்பத்தி நாலு போட்டிருக்கிறேன். Convert integer, so A is an integer. அதே போல் என்டர் வேல்யூ பி, இதை போட்டிருக்கேன் முப்பத்தெட்டு. கன்வெர்ட் இன்டிஜர், புட் பி. ஐம்பத்தி நாலு முப்பத்தெட்டு ஏஎல் பியில் இருக்கு. வெளியீடு, இதை வெளியீடு போட்டாச்சு. வேல்யூ ஆஃப் ஏ போட்டிருக்கு, வேல்யூ ஆஃப் பி இதை போட்டிருக்கு. Okay, then make a tuple B comma A. அது ஏ கமா பி என்று போடு. போட்டு விட்டு ஏலையும் பியில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஏவில் முப்பத்தெட்டு இருக்கும், பியில் ஐம்பத்தி நாலு இருக்கும், தலைகீழ இருக்கும். ஏவில் இருக்கிறது பிக்கு போயிருக்கும், பியில் இருக்கிறது ஏவுக்கு போயிருக்கும். இதை பாருங்க, ஐம்பத்தி நாலு என்பது முப்பத்தெட்டுக்கு போயிருக்கு, முப்பத்தில் இருக்கிறது ஐம்பத்தி நாலு என்று ஆயிருக்கின்றது. எனவே இதற்கு டப்புள் பயன்படுகின்றது. டப்புள்ஸை வைத்துக்கொண்டு நாம் ஒப்பீடு செய்யலாம், கம்பேரிசன். அப்புறம் இந்த எடுத்துக்காட்டில் எவ்வாறு சார்ட்டிங் ஃபங்க்ஷன், சார்ட் என்கிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறது, அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்றும் காட்டலாம். எவ்வாறு ஒப்பீடு செய்வது? இது ரெண்டும் சமம் இல்லையா? அது பார்த்தா தெரியுது. One comma two is one comma two, true வருது இல்லையா? அப்படின்னா ரெண்டும் சமம்னு அர்த்தம். இது இது ரெண்டும் சமமா? இல்லை, சமம் இல்லை. ஏன்னா இங்கே மூணு இருக்கு, இங்கே ரெண்டு இருக்கு. இதை விட இது சின்னதா? இல்லை, ஏன்னா ரெண்டும் சமம், எனவே ஃபால்ஸ். இதை விட இது சின்னதா? ஆமாம், ஏன்னா இங்கே ஒன்று இருக்கு, ரெண்டு இருக்கு, இங்கே மூணு இருக்கு. எனவே this is smaller than this, எனவே ட்ரூ. இது வந்து is it less or equal? It is not less. Is it equal? Yes, it is equal. எனவே it is true. இது இதோட பெரிதா? ஆமாம், ஏன்னா மூன்று ரெண்டோட பெரிது, ட்ரூ. இது இதை விட சிறிதா? ஆமாம், ஏனென்றால் ஒன்று is smaller than two. இது இதை விட சிறிதா? எஸ், ஒன்று ஒன்று is smaller than two. அகர வரிசைப்படி, டிக்ஷனரி ஆர்டர் படி இது முதலில் வரும், இது பிறகு வரும். எனவே தான் இது true. Is this smaller than this? ஆமாம், அகர வரிசைப்படி இது முதலில் வரும், இது பிறகு வரும். அகர வரிசைப்படி இது முதலில் வருமா, இது முதலில் வருமா? சொல்ல முடியாது. எனவே is this smaller than this? False என்று நாம் சொல்லலாம். Sort. You can sort a list using sorting function. இதோ sort, இதோ ஒரு லிஸ்ட் இருக்கிறது. இந்த சார்ட்டிங் என்கின்ற ஒரு நிரலை பயன்படுத்தி நாம் கொடுக்கப்பட்ட லிஸ்டை அகர வரிசைப்படி அமைக்கலாம். எடுத்துக்காட்டு இங்கே பாருங்க. L என்பது ஒரு லிஸ்ட், லிஸ்ட் ஆஃப் டப்பிள்ஸ். இதை ஒன்றுக்கொன்று ஒப்பீடு செய்ய வேண்டும். இது இதை விட சிறிதா, இது இதை விட சிறிதா என்று பார்த்து இதை ஒரு வரிசையில் போட வேண்டும். அதை இவ்வாறு செய்யலாம். முதலில் லிஸ்ட் ஒரு சிலவற்றை உருவாக்குவோம். பாருங்கள், எல் ஒன் என்பது ஒரு லிஸ்ட் ஆஃப் டப்பிள்ஸ். அதை பிரிண்ட் செய்திருக்கிறேன். பிறகு அதை சார்ட் செய்யலாம். இதோ சார்ட். அதே போல இங்கே L என்பது ஒரு லிஸ்ட். இதோ இந்த list we can sort. Sort. இங்கே அதே போல அந்த L ஐ சார்ட் செய்யலாம். சார்ட். இங்கே எல் டூ என்று ஒன்று இருக்கின்றது. We can sort. Okay. இங்கே எல் த்ரீ ஒன்று இருக்கின்றது. We can also sort. சார்ட்டினுடைய வெளியீடு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அது ஒன்று ஒன்றாக பார்ப்போம். முதலில் சிறு எடுத்துக்காட்டு இதை பாருங்கள். எப்படி சார்ட் செய்வது? சார்ட்டட் என்று போட்டால் சார்ட்டிங், அதாவது அகர வரிசைப்படி அமைக்கும். எதை அமைக்கும்? இந்த லிஸ்டை. இதை அகர வரிசைப்படி அமைத்தால் இதோ சார்ட்டட் எல் என்று போடப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், இதோ கொடுக்கப்பட்ட லிஸ்ட் இதுதான். இது சார்ட்டட். மிகச்சிறியது எது? இது ஒரு டப்புள், இது எல்லாமே டப்புள்ஸ். ஓகே, தரவு வரிசை. இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து டப்புள்ஸ் இருக்கின்றன, பத்து தரவு வரிசைகள் இருக்கின்றன. அதில் மிகச்சிறியது எது? இது. அதை முதலில் போட்டுக்கொள்ளும். அதற்கடுத்து இரண்டாவது சிறியது எது? இது. இதோ இருக்கிறது பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டு. அதற்கடுத்தது சிறியது எது? ஒன் டூ ஒன். இதோ இப்படியே ஒன்று ஒன்றாக எடுத்து போட்டால் உங்களுக்கு ஒரு சார்ட்டட் லிஸ்ட் வரும். அந்த லிஸ்டில் டப்புள்ஸ் இருக்கும். So this is a sorted list of tuples. எனவே இது ஏறு வரிசையில் இருக்கின்றது. எனவே சார்ட்டட் என்கின்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி நாம் தரவு வரிசைகளை ஏறு வரிசையாக அமைக்கலாம் இல்லையா? அதற்கு பிறகு என்ன செய்திருக்கிறோம்? அதே லிஸ்டை sorted with key add function. இது ஒரு ஃபங்க்ஷன். இதோ இங்கே பாருங்கள், அதே சார்ட்டட் ஃபங்க்ஷன் எல்லில் நான் போட்டிருக்கிறேன் எல். ஆனால் இங்கே key equals add one என்று எழுதியிருக்கிறேன். இந்த ஆட் ஒன்னை பயன்படுத்தி சார்ட் செய்ய வேண்டும், அதாவது ஏறு வரிசையில் அமைக்க வேண்டும் இந்த லிஸ்டை. ஆட் ஒன் என்ன செய்கிறது? ஆட் ஒன் ஒரு டப்பிளை எடுத்துக்கொண்டு அதில் உள்ள எண்களை கூட்டுகின்றது. இதோ பாருங்கள், டப்பிள் என்பது ஒன்று ரெண்டு மூன்று என்று வைத்துக் கொள்வோம். இதில் இருக்கிற ஒன்று which is T zero, ரெண்டு which is T one, ஒன்று which is T two. இது மூன்றையும் கூட்டுகிறது. அதாவது ஒன்று ரெண்டு மூணு, இது மூன்றும் கூட்டினால் வரும் நான்கு வரும். அந்த நான்கைத்தான் இது ரிட்டர்ன் செய்யும், நமக்கு கொடுக்கும். ஆட் ஒன்னை கூப்பிடும் பொழுது முதல் டப்புள் நமக்கு நான்கை கொடுக்கும், அதுபோல இரண்டாவது டப்புள் மூன்றை கொடுக்கும், இப்படியே போய்கொண்டே இருக்கும். அதைத்தான் இந்த ஃபங்க்ஷன் பயன்படுத்துகின்றது. அப்படி நாம் செய்துவிட்டு அதை எஸ் டூவில் போட்டு அதை பிரிண்ட் செய்தால் என்ன வரும் என்று பார்க்கலாம். S two sorted with add one S two. இதோ இதுதான் original list. Sorted L with add one. இதை பாருங்கள், இப்படி வருகின்றது. இது நேரடியாக சார்ட் செய்தால் இப்படி வருகிறது. ஆட் ஒன்னை வைத்துக் கொண்டு சார்ட் செய்தால் இப்படி வருகிறது. இங்கேயும் ஒன்று ஒன்று ஒன்று, இங்கேயும் ஒன்று ஒன்று ஒன்று. ஆனால் இங்கே ஒன்று ஒன்று ரெண்டு வருகிறது, ஆனால் இங்கே ஒன்று ரெண்டு ஒன்று. இப்படி கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறது. இங்கே பாருங்கள், இங்கே எல் ஒன் இருக்கிறது, அதை பிரிண்ட் செய்கிறோம். திருப்பி sort L one with add two. Add two என்ன செய்கிறது? டி ஜீரோயும் டி ஒன்னையும் இதோ பாருங்கள், இங்கே ரெண்டு தான் இருக்கிறது, இதை எதையும் கூட்டுகிறது. ஆட் ஒன் மூன்றை கூட்டுகிறது. ஆட் ஒன்னை இங்கே பயன்படுத்த முடியாது, ஏனென்றால் இங்கே மூன்று இல்லை, இரண்டு தான் இருக்கிறது. எனவே ஆட் டூ என்பது இதை எதையும் கூட்டுகிறது, இதை எதையும் கூட்டுகிறது. கூட்டிய பிறகு இது பெரிதா இது சிறிதா என்று பார்க்கும். இதை கூட்டினால் மைனஸ் ஒன்று வரும், இதை கூட்டினால் இரண்டு வரும். எனவே இது சிறியது.
இதையும் இதையும் பாருங்கள். இதை கூட்டினால் மைனஸ் ஒன்று வரும், இதை கூட்டினால் மைனஸ் மூன்று வரும். எனவே இது சிறியது, இது பெரியது. அதனால் தான் ஆட் டூ பயன்படுத்தினால் என்ன வருகிறது பார்க்கலாமா? இதோ எல் ஒன் என்பது இது. So sorted L one with add two என்றால் மிகச்சிறியது எது? இதோ இது. ஏனென்றால் இதில் தான் ரெண்டையும் கூட்டினால் the smallest number you get, which is minus forty. அதற்கு பிறகு இது மைனஸ் எட்டு, அதற்கு பிறகு மைனஸ் மூன்று, அதற்கு பிறகு மைனஸ் ஒன்று, அதற்கு பிறகு இரண்டு, அதற்கு பிறகு நாலு. This is this order. சரி, அடுத்து இதை பார்க்கலாமா? L two. L two என்பது ஒரு லிஸ்ட். இங்க பாருங்க, இதுல மூன்று இருக்குது. ஜான் ஜீரோ நாலு, பீட்டர் மூணு, இப்படி ஒன்று ஒன்றுலையும் மூன்று உறுப்புகள் இருக்கின்றன. Three tuples. அதை பிரிண்ட் செய். அப்புறம் sort using sorted function. L two key என்ன? செலக்ட். இதோ செலக்ட். இது என்ன பண்ணுது? இங்கே ஒரு கண்டிஷனல் எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்கிறேன் பாருங்கள். ஓகே, ஒரு டப்பிளை கொடுத்தால் அதிலிருந்து டி ஒன் டி டூ எடு. அந்த டப்பிள் என்ன இருக்கிறது? டி ஜீரோ இருக்கிறது, டி ஒன் இருக்கிறது, டி டூ இருக்கிறது. இது T zero, T one, T two. இதையும் இதையும் ஒப்பிடுகிறது பாருங்கள். T one is less than two. இதை இதுவும் ஒப்பிட்டு இது இது T one is smaller than T two. இது இதை விட சிறிதாக இருந்தால் எதை கொடுக்கணும்? டி ஒன் டி ஜீரோவை கொடுக்க வேண்டும். இதோ டி ஒன் என்பது ஜீரோ, டி ஜீரோ என்பது ஜான். அப்படி இல்லை என்றால் ஃபோர் கமா ஜான் என்று வரும். எனவே அதுதான் செலக்ட் செய்கிறது. ஓகே, இதில் இது இதை விட பெரியது. எனவே மைனஸ் ஃபோர் கமா பீட்டர் என்று வரும். சார்ட்டட் லிஸ்ட் இதோ எல் டூ இது சார்ட் பண்ணி எஸ் ஃபோர்ல போட்டிருக்கோம். So let us go and see L two. இதோ எல் டூ இதுதான் ஒரிஜினல் லிஸ்ட். இதுல மிகச்சிறியது எது? இதுதான் ஸ்மாலஸ்ட், மிகச்சிறியது. பிக்கெஸ்ட் என்ன? இதோ இதுதான் பிக்கெஸ்ட். இப்போ இந்த வரிசை என்பது ஏறு வரிசையில் இறங்கு வரிசையில் போட்டிருக்கிறது. இறங்கு வரிசை எப்படி எழுதுவது? ரிவர்ஸ் ஈக்குவல்ஸ் ட்ரூ என்று போட்டால் இறங்கு வரிசை வரும். ஒன்றுமே போடவில்லை என்றால் ஏறு வரிசை. இது அடுத்து எல் த்ரீக்கு போவோம் பாருங்க. எல் த்ரீ என்பது என்ன? இது ஒரு லிஸ்ட். என்னென்ன இருக்கு? ஒரு ஸ்ட்ரிங் எண் எண் இருக்கு. ஒன்னு ஒன்லி அப்படிதான் இருக்கு. ஓகே, இதை அப்படியே பிரிண்ட் பண்ணியாச்சு. பண்ணிட்டு சார்ட் செலக்ட் ஃபங்க்ஷனை போட்டு சார்ட் பண்ணு. அப்புறம் ரிவர்ஸ் தலைகீழ எழுது. Okay, so it's a very interesting example how to use the key and reverse. Very nice example. சரி, இது உங்க புத்தகத்தில் இருந்தது. செயற்கை பயன்படுத்தி வட்டத்தின் ஆரத்தை செயற்கூற்றுக்கு அளவுருவாக அனுப்பி வட்டத்தின் பரப்பு சுற்றளவு இவற்றை திருப்பி அனுப்புவதற்கான நிரலை எழுது. இதோ ஒரு சிறு நிரல். என்ன செய்து பாருங்க. ஆர் எங்கிருந்து வருது? இதோ இங்கிருந்து வருது. Pi r square comma two pi r. இது ரெண்டையும் கணக்கு பண்ணி நமக்கு இங்கே கொடுக்கிறது. இதோ இங்கே கொடுக்கிறது. பை எங்கிருந்து வருது? பை வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர். எனவே ஒரு வட்டத்தினுடைய பரப்பளவையும் அதனுடைய சுற்றளவையும் கணக்கு செய்து ஒரு டப்புளாக கொடுக்கிறது. அதான் ரிட்டர்ன்ஸ் ஏ டூ டப்புள். சரி, இதை கூப்பிடுவதற்கு நமக்கு ரேடியஸ் வேண்டும். எனவே என்டர் the radius இதை கேட்கிறது. நான் ஐந்து என்று எடுத்திருக்கிறேன். அதை எடுத்து ஃப்ளோட்டிங் பாயிண்டாக மாற்றி ரேடியஸில் போடுகிறது. அந்த ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ சர்க்கிளுக்கு அனுப்பினால் நமக்கு பை ஆர் ஸ்கொயர் கிடைக்கும், டூ பை ஆர் கிடைக்கும். அது ஒரு டப்புளாக கிடைக்கும். அதை இப்படி பிரிக்க வேண்டும். அப்ப முதல்ல இருக்கிறது ஏரியா, அதாவது இதனுடைய மதிப்பு ஏரியாவுக்கு போகும், இதனுடைய மதிப்பு சர்க்கம்ஃபரன்ஸ் போகும். சர்க்கம் வெளியீடு வெளியீடு பண்ணிருக்கேன் பாருங்க. Area of the circle is area. அப்புறம் சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள் இதோ சர்க்கம். இதற்கு எந்த ஃபார்மேட்டை பயன்படுத்தியிருக்கிறோம்? This is percentage format. இதுக்கு என்ன அர்த்தம்னா இங்க பெர்சன்ட் போட்டிருக்கு பாருங்க. இதை நான் பார்த்திருக்கோம் ஏற்கனவே. இங்க இதனுடைய மதிப்பு அடிக்கும், இந்த இடத்த இதனுடைய மதிப்பை அடிக்கும். இது என்ன புள்ளி ஒண்ணு? நமக்கு விடை ஒரு டெசிமல் பிளேஸ், ஒரு ஸ்தானம் இருக்கணும், அதுக்கு மேல வேண்டாம். Seventy eight point five three four five ஒன்று இருக்கும், அதெல்லாம் எனக்கு வேணாம், ஒரு சும்மா ஒன்று கொடுத்தா போதும். அதே போல இங்க தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபோர் இருந்தா போதும், அதுக்கு மேல என்ன இருக்கும், ஜீரோ ஃபைவ் ஃபோர் ஏதாவது இருக்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இதுல என்ன பார்க்கலாம் பாருங்க, பக்கம் நூத்தி அறுபது என்ன நடக்குதுங்க இங்க பாருங்க. இதான் output. Enter a number, positive or negative. நான் மூணு கொடுத்துருக்கிறேன், இப்படியே கொடுத்துருக்கிறேன். என்டர் ஏ நம்பர், ஓகே, இங்க ஒண்ணு கொடுக்கல, it exits. என்ன கொடுத்துருக்கலாம் இதுவரை? மூணு நாலு மைனஸ் மூணு மைனஸ் ஏழு ரெண்டு ஜீரோ இதெல்லாம் கொடுத்துருக்கான். இதோ ஓகே, இங்க டப்லாம் ஆர்கனைஸ் ஆயிருக்கு. வெளியீடு என்ன? பாசிட்டிவ் நம்பர்ஸ். இதுல இருக்கிற பாசிட்டிவ் நம்பர்ஸ் மட்டும் கொடுக்குது. எப்படி பண்ணுது? இதோ கெட் நம்பர்ஸ் முதல்ல கூப்பிடு. இதோ கெட் நம்பர்ஸ். ஓகே, அது என்ன பண்ணுது? Returns a tuple, numbers equals empty tuple. அதுல நிரப்பி அதை நமக்கு கொடுக்குது. So it returns a tuple. So அது இங்க வரப்போ நம்பர்ஸ்ல அந்த டப்பிள்ஸ் இருக்கும். எப்படி எடுக்குது? This is an infinite loop. அதுல முதல்ல சொல்லுது என்டர் ஏ நம்பர், இதோ மூணு நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, நான் ஏதோ டைப் பண்ணிருக்கிறேன், அது டைப் பண்ணது ஒரு ஸ்ட்ரிங் இல்லையா? This is a string, always remember that input always gives you string. Strings எடுத்து டபிள்யூல போட்டு அந்த டபிள்யூ எம்டி ஸ்ட்ரிங்கான்னு பார்க்கும். எம்டியா இருந்தா குவிட், இல்லைன்னா அந்த ஸ்ட்ரிங்கை எடுத்து இன்டிஜராக மாற்றி இங்கே வைத்துக்கொள் கே. அப்புறம் அந்த கேவை எடுத்து ஒரு சிங்கிள் காம்பனன்ட் டப்புளாக மாற்று. இப்ப எடுத்துக்காட்டு நான் மூணு என்று கொடுத்தால் மூணு is not empty string, அது இங்க வருது, அதை இன்டிஜரா கன்வெர்ட் பண்ணு. அப்போ எனக்கு மூன்று என்று கிடைக்கும். அந்த மூன்று எடுத்து கேவில் போட்டு அப்ப மூன்று வரும். மூன்று கமா என்று எழுது, பிராக்கெட் போட்டு. அப்போ this becomes a tuple, one tuple. அதை இந்த நம்பர்ஸில் போடு. நம்பர்ஸ் என்பது ஒரு டப்புள். நம்பர்ஸ்ல போய் பார்த்தா எனக்கு ஒன்னு என்கின்ற ஒரு டப்புள் இருக்கும். So numbers will be a tuple with one element which is three. Three people ask what is the next positive or negative number. நான் நாலு என்று எடுத்திருக்கிறேன்.
If it is empty, quit. If it is not empty, அதை மாற்றி இதை திருப்பி நாலு கம்மான்னு எழுதி இதில் போடு. ஏற்கனவே மூணு இருக்கு. அந்த மூணோட இப்போ நாலு போட்டினா மூணு கம்மா நாலுன்னு வரும். இதெல்லாமே வந்து ஒரு டப்புள் வடிவத்தில் நம்பர்ஸ்ல இருக்கும். அடுத்து நான் என்ன பண்ணிக்கிறேன், என்டர் ஏ நம்பர்னு கேட்டப்போ நான் சிம்பிளி ரிட்டர்ன், அதாவது என்டர் கீன்னு அழுத்திருக்கிறேன். என்டர் கீ என்ன வரும், இங்கே எம்டி ஸ்ட்ரிங் கொடுத்த மாதிரி ஆயிடும். அப்போ அந்த எம்டி ஸ்ட்ரிங் இதோ அது டபிள்யூல போகும். இது செக் பண்ணோம், is W empty string? Yes. இங்க ஒண்ணுமே கிடையாது. அப்போ பிரேக் கமோட லூப் நம்பர்ஸ்ல இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். அதை எடுத்துட்டு இங்கே வா, அதை எடுத்து நான் இங்கே போட்டிருக்கிறேன். நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன் பாருங்க. இதோ இதெல்லாம் தான் நான் படிச்சது. இதுல இருந்து பாசிட்டிவ் நம்பர்ஸ் மட்டும் எடுக்கணும். இதான் நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ்ல ஒன்னு எடு, I in numbers for loop. முதல்ல மூணு எடு, எடுத்து check if it is greater than zero. அதை பாசிட்டிவ்ல போடு. பாசிட்டிவ் என்பது ஒரு empty tuple. Positive equals positive plus I. திருப்பி போ, அடுத்த எண்ணெய் எடு, நாலு. நாலு கிரேட்டர் than ஜீரோவா? ஆமா. அதை டப்புளாக மாற்றி அதை பாசிட்டிவில் போடு. பாசிட்டிவில் மூணு ஏற்கனவே இருக்கு, அதுவும் கூட நாலு போட்டா மூணு கமா நாலு என்கின்ற டப்புள் வரும். அடுத்த நம்பர் எடு, மைனஸ் மூன்று. It is not greater than zero, அதால போடாத. So it's a very simple for loop. மிக சிறியது. உங்கள் புத்தகத்தில் நூத்தி அறுபதாம் பக்கத்தில் இருக்கிறது.